வணக்கம் நண்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். ஒரு இலகிய உள்ளங்க, அன்பான பேச்சு, எல்லாருமே வேணும்னு நினைப்பாங்க. ஆனால் எல்லாருமே கொஞ்சம் இவங்களுடைய பேச்சை கேட்கலைன்னா அத்து மீறினா அவங்கள கண்டிக்கவும் தயங்க மாட்டாங்க. எந்த பிரச்சனையை பார்த்து பயந்ததும் கிடையாது. முதலாளித்துவம் இவங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி போலியான அன்பு வெறுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நெருக்கடி நேரமாக இருந்தாலும் நீதி நெறி தவற மாட்டாங்கன்னு சொல்லலாம். உங்களுடைய இலக்குங்கிறது எப்போதுமே தவறுனதில்லை. ஏன்னா வில்லேந்திருக்கக்கூடிய குதிரை வீரன் தான் உங்களுடைய ராசி ஒரு சின்னமாவே அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ராசி அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சுப கிரகமா அமைஞ்சிருக்கக்கூடிய குரு பகவான் தாங்க. குரு பகவான் எப்போதும் உங்களுக்கு துணை நிற்பார். ஆனா நீங்க எதையுமே அப்புறம் பார்த்துக்கலான்னு விட்டுருவீங்க. அதுதான் உங்களுக்கு பலவீனம்னே சொல்லலாம். கடும் சோதனைகள் உங்க வாழ்க்கையில இல்லாமலாம் இல்லை. எல்லாரும் மாதிரியும் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சாதாரணமாக கிடைக்கிற விஷயம் கூட உங்களுக்கு உடனடியாக கிடைக்காது. பல போராட்டங்கள் ஆரம்பத்துல சந்திக்கக்கூடியவங்களா தான் இருப்பீங்க. ஆனா சோதனைகளை தாண்டி பெரிய வெற்றியில பெறக்கூடிய யோகங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். அதுக்கு நீங்க செய்யக்கூடிய முயற்சிங்கிறது எப்போதுமே நீங்க அதை அப்புறம் பார்த்துக்கலாங்கிற ஒரு எண்ணத்தை விட்டுட்டாலே போதும். உயர்ந்த விஷயங்களை நோக்கி நகரக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாமே செவிசாய்ச்சி நேரத்தை வீணாக்க மாட்டாங்க. இவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே நகைச்சுவை உணர்வு அதிகமாக இருக்கும். பெரும்பாலுமே ஒரு எந்த இடத்துலையுமே பயப்படாம துணிந்து நிற்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இதனால இவங்களுக்கு நண்பர்கள் வட்டம் அதிகம். குருவே தாய்க்குரிய ஸ்தானத்துக்கு அதிபதியா இருக்கிறதால அம்மா தான் எல்லான்னு இருப்பாங்க. தாய் மேல பாசம் அதிகம்னே சொல்லலாம். வாழ்க்கை துணைன்னு வந்தாலுமே பாசம் அதிகமாக இருக்கும். ஆனால் அதை சரியாக வெளிப்படுத்த தான் தெரியாதுன்னு சொல்லலாம். வாழ்க்கை துணை மேலே அளவு கடந்து நேசம் கொண்டவங்களா இருப்பாங்க. குழந்தைகள் மேலேயும் பாசம் அதிகமாக இருக்கும். ஆனால் பார்க்குற பார்வைக்கு பொறுத்த வரைக்குமே அது சாதாரணமாக தான் தெரியும்னு சொல்லலாம். பெரும்பாலுமே இந்த ராசிக்காரங்களுக்கு உங்கள் எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி தான் உங்கள் குழந்தைகள் நடந்துக்குவாங்க. ஏன்னா சின்ன வயசுலேருந்து நல்லது கெட்டது சொல்லி வளர்க்கக்கூடிய குழந்தைகள் தான் நீங்கள் வச்சிருப்பீங்கன்னு சொல்லலாம். அது மாதிரி தான் நீங்கள் குழந்தைகளும் வளர்க்க ஆரம்பிப்பீங்க. இதனாலே குழந்தைகளால் ஒரு நல்ல நிலை அடையக்கூடிய யோகம் உண்டுன்னு சொல்லலாம். உங்கள் குழந்தைகள் பொறுத்த வரைக்குமே நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மேலான குழந்தைகளா ஒரு சமுதாயத்தில் நல்ல பேர் எடுத்து தரக்கூடிய குழந்தைகளாக தான் தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே இந்த ராசிக்காரங்க எல்லாத்துலேயுமே விரைவே கற்றுக்குவாங்க. ஒரு மொழி சம்மந்தப்பட்ட விஷயமே இவங்களுக்கு ஒரு அறிவு ஞானங்கிறது அதிகமாக இருக்கும். ஆனால் எடுத்தோம் கவுத்தோம் நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு பின்னாடி வருத்தப்படுவாங்க. இது இவங்களுக்கு ஒரு பலவீனம்னு சொல்லலாம். எல்லா விஷயத்திலுமே பொறுத்த வரைக்குமே சகோதர வகையில் ஏதாவது ஒரு பிரச்சனை உங்கள் வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் நீடித்த முயற்சிக்கு பின்னாடி தான் உங்களுக்கு எல்லாமே சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். பெரும்பாலும் உங்களை பொறுத்த வரைக்குமே மறந்துமே கோடி ரூபாய் கொட்டி கொடுத்தாலுமே மறந்துமே நீங்கள் ஒரு தவறான வழிக்கு மட்டும் போயிடாதீங்க.
எந்த அளவுக்கு நேர்மையாக செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு நிச்சயம் நல்ல மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். மேலுமே தனுசு ராசி அன்பர்கள் நீங்கள் எந்த காலத்துமே முன்னோர் வழிபாடு செஞ்சுக்கிறதும் குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வரதும் ஒரு நல்ல பலன் உங்களுக்கு ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் பெருமாள் வழிபாட்டு செஞ்சுட்டு வரணும். கோதண்ட குருன்னு சொல்லுவாங்க உங்களுடைய ராசியில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அம்சத்தை பொறுத்த வரைக்குமே. அதனால நீங்கள் பெருமாள் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது நல்லது. ஏழை எளியவங்க, மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள்னு இப்படி உங்களால் முடிஞ்சவங்களுக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்கிறப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் பெறக்கூடிய அமைப்பு உண்டுன்னே சொல்லலாம். இனி அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே ஏகப்பட்ட பிரச்சனையை சந்திச்சிட்டீங்க, இனி துணிஞ்சிட்டிங்கன்னு சொல்லலாம். எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு கட்டக்கூடிய மாதமாக தான் இந்த மாதமும் அமைஞ்சிருக்குது. வேலையில ஒரு பிரச்சனை இருந்ததில்ல, அதுவுமே இனி நீங்கும். தொல்லை கொடுத்துட்டு வந்த ஒரு அதிகாரிகள் எல்லாமே வேற இடத்துக்கு மாத்தாயிடுவாங்க. இல்லைன்னா உங்களுக்கு இடமாற்றம் கிடைச்சிடும். அக்கம் பக்கம் வீட்டாரோட ஏற்பட்டிருந்த பிரச்சனை தீரும். எதிரி தொழிலிருந்து விடுபடுவீங்க. அதே மாதிரி பெரும்பாலும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே தனுசு ராசி என்பவர்கள் ஒரு சில நேரங்களுக்கு இந்த நேரம் நண்பர்கள் வகையில் பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமா இருங்க. காவல் நிலையம் வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனையிலிருந்து இனி நீங்க நிம்மதி பெருமிச்சு விட போறீங்க. ஒரு நிம்மதியான காலம் நேரம் கூடி வந்திருக்குதுன்னு சொல்லலாம். முன்னேற்றம் படிப்படியா இருக்கும். அதே மாதிரி தான் முன்ன சொன்ன மாதிரி எதிரி தொல்லை கொஞ்சம் நண்பர்கள் வகையில பிரச்சனை இந்த நேரம் உண்டு. அதனால பைரவர் வழிபாட்டை செஞ்சுக்கிறது நல்லது. வீட்டுக்கருகில நாய்கள் இருந்தா, பறவைகள் இருந்தா அதுக்கு உணவளிக்க முயற்சி செய்யுங்க. இது சிறந்த பலன் உங்களுக்கு ஏற்படுத்தி தருன்னு சொல்லலாங்க. மேலுமே தனுசு ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே ஒரு சில காலமாகவே நிறைய பாதிப்பு சந்திச்சிட்டீங்க. உடல்நல பாதிப்பு, ஒன்று போன ஒன்று, ஒரு சின்ன சின்ன அடியாவது உங்கள் உடம்புல படுறது, இந்த மாதிரியான விஷயம் இங்கே இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். காய்ச்சல் மாதிரியான பாதிப்பு உங்கள் குழந்தைகளுக்கு இருந்திருக்குன்னு சொல்லலாம். அது எல்லாமே நீங்க கூட வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நல்ல மாற்றம் உண்டு. சூரியன், செவ்வாய், ராகு, சனி இந்த மாதிரியான கிரகங்கள் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புல அமைஞ்சிருக்கிறாங்க. தந்தைக்கும் தாய்க்கும் உங்களுக்குமே சில பாதிப்பு இருந்திருக்கும், மனஸ்தாபங்கள் சந்திச்சிருப்பீங்க. பெரும்பாலுமே தாய் பேசக்கூடிய பேச்சு உங்கள் மன ரீதியான பல விஷயங்கள் பாதிச்சிருக்கும். இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. தாய் வழி ரீதியாக ஏற்பட்டிருந்த பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகம்தான். வேலைக்கோ கல்விக்கோ இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே குழந்தைகள் உங்களை பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு ஏற்படலாம். தாயோட உடல் நிலையில சின்ன சின்ன பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் கவனமா இருங்க. அதுலேயுமே இந்த ஐம்பது வயசுக்கு மேற்பட்டிருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களாக இருந்தால் இந்த நேரம் வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் எடுத்த எடுப்புல எல்லாமே நிவர்த்தி ஆகாது. ஒரு சின்ன சின்ன தடை உண்டான பின்னாடி தான் உங்களுக்கு உண்டாகும்னு சொல்லலாம். ஏற்கனவே வீட்டை கட்டிக்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் பண பற்றாக்குறை இந்த நேரம் இருக்கதா செய்யும். இளைஞர்களுக்கு இந்த வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் நெருக்கடி உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பயணங்களை கொஞ்சம் கவனமா இருங்க. வேலையை பொறுத்த வரைக்குமே அருமையான நேரம். வேலையில நல்ல மாற்றம் இருக்குது. தொய்வுங்கிறது வேண்டாம். சுறுசுறுப்பாக செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் தான். அரசு வேலைக்காக தேர்வு எழுதக்கூடியவங்களா இருந்தால், அரசு வேலைக்காக பயிற்சி செய்யக்கூடியவங்களா இருந்தால் இந்த நேரம் உங்களுக்கு சாதகமான பலன் தான். நல்ல வாய்ப்பு கிடைக்கும். நல்ல முடிவுகள் வந்து சேரும்.
தந்தையோட உடல் நலனில் கொஞ்சம் கவனமா இருங்க. நல்ல மாற்றம் தொடர்ந்து உங்களுக்கு உண்டு. இந்த சித்தப்பா பெரியப்பா மக்கள் உறவுகளில் ஏற்பட்டிருந்த மனக்கசப்பு இல்லாமல் நீங்கி இனி சுமூகமான தீர்வு உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வெளிநாடு வெளி மாநிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த நேரம் சாதகம் தான். சொந்த ஊர் திரும்பணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்குமே இந்த காலத்துல ஒரு மத்தியம மாசத்துக்கு பின்னாடி சாதகமான சூழ்நிலை உண்டாகும். குரு ஆறாம் இடத்துல இருக்கிறதால அடுத்த மாதத்துக்கு ஏழாம் இடத்துக்கு போவாரு. ஆறுல குரு இருந்தாலே ஊரெல்லாம் பார்க்கணும்னு சொல்லியிருப்பாங்க. நிறைய பகையை தான் நீங்க சந்திச்சிருப்பீங்க. சாதாரணமா பேசுறதா கூட வீண் வம்பு வழ வழக்கம் இல்லாம உங்க மேல நீங்க இருந்திருக்குன்னு சொல்லலாம். நண்பர்களே உங்களுக்கு பிற நேரம் முதுகுக்கு பின்னாடி குத்தக்கூடியவங்களா தான் இருந்திருப்பாங்க. இனி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே ஏழாம் இடத்துக்கு போகக்கூடிய நிலைமையால இந்த நேரம் ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் எட்டாம் இடத்துல மறைஞ்சு நீச்சமாகிறாரு. பெரும் சிக்கல்ல இருந்து நீங்க போறீங்கன்னே சொல்லலாங்க. ரெண்டாம் இடத்தை செவ்வாய் பார்க்கறதால பேச்சுல ஒரு துடிப்பு இந்த நேரம் இருக்கும். பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கனிவை கடைபிடிக்கிறது நல்லது. இந்த கடுமையான சொற்கள் உபயோகப்படுத்துறது, அனல் தெறிக்கக்கூடிய வார்த்தைகளை பேசுறது, இது எல்லாமே கொஞ்சம் தவிர்த்துக்க பாருங்க. வார்த்தைகளை தான் கவனமா இருக்கணும். மற்றபடி எந்த ஒரு கஷ்டம் பாதிப்பு உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பில்லை. மாற்றத்தை தரக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. நீங்க எதுக்குமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நேர்மறை சிந்தனை, நல்லது நடக்குங்கிற ஒரு நம்பிக்கை, இதை தொடர்ந்து நீங்க செயல்பட்டு வந்தாலே போதும், நிச்சயம் நல்ல மாற்றம் தான். நாம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்க ஆரம்பிக்கும். அதனால நீங்க நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க, மன உறுதி அதிகரிக்க பாருங்க. தடைகள் எல்லாமே நீங்கி உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகும். ஒரு உயர்வான நிலையை விரைவில் அடைய போறீங்க. மனசுல இருந்த வருத்தங்கள் எல்லாமே நீங்கும். உடல் ஆரோக்கியம் மேலோங்கும். வாகன வழியில மட்டும் கொஞ்சம் செலவு இந்த நேரம் உண்டாக வாய்ப்பு இருக்குது. அதனால வாகன வழியில கொஞ்சம் கவனமா இருங்க. சுக்கிரனோட சஞ்சாரத்தால எதிர்பார்க்கக்கூடிய பண வருமானம் சிறப்பா இருக்கும். வீட்டுக்கு தேவையான வசதிகள்ல இந்த நேரம் ஆர்வம் காட்டுவீங்க. வீடு மனை வாங்குறதுக்கு தடை எல்லாமே இனி இல்லை. தொழில் வியாபாரம் சுமாராக தான் நடக்கும். ஆனால் எதிர்பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பழைய சிக்கல் தீரும். உத்தியோகத்துல ஏற்பட்டிருந்த பகை உணர்வு மாறும். திறமையான செயல்பாட்டால பாராட்டே கிடைக்கும். குடும்பத்துல எதிர்பாராத விருந்தினர் வருகை, விரும்பத்தகாத வாக்குவாதம் இது ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் கவனமா செயல்பட பாருங்க. கணவன் மனைவிக்கிடையே அனுசரிச்சு போனாவே போதும், நல்லதுதான். இந்த நேரம் தேவைப்படக்கூடிய ஒரே ஒரு விஷயம் ஆறுதலான நான்கு வார்த்தை மட்டும்தான். நீங்களா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கை துணையா இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே இந்த விஷயத்தை நீங்க கடைபிடிச்சிட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு சிறப்பாக தாங்க இருக்குது. பெண்களுக்கு காரிய தடைங்கிறது எந்த விஷயத்திலுமே இல்லை, நல்ல மாற்றம். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்குமே பண வரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்குமே நிதானமா எதுவுமே நீங்க செஞ்சு செயல்பட்டீங்கன்னா வெற்றி நிச்சயம்தான். மாணவர்களுக்கு இந்த நேரம் புதிய நட்பு கிடைக்கும். ஆனால் நட்பு வகையில கவனமா இருந்துக்கங்க. தொடர்ந்து நட்சத்திர ரீதியா நீங்க எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கிறத பார்க்கலாம். மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் உங்க வேலை எல்லாமே திட்டமிட்டபடி ஒரு சிறிந்த ஒரு சின்ன சின்ன தடுமாற்றத்தை தான் இருந்தாலுமே குறித்த காலத்துல ஒரு முடிவடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்க வேலைகளை தெளிந்த மனசோட மட்டும் ஈடுபட பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் தான். பலருமே குழப்புவாங்க.
இது நல்லதா முடியுமா முடியாதாங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. அது எல்லாமே விட்டு தள்ளுங்க. ஆற அமர யோசிச்சு நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சாதகமான பலன் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். வேலையிலுமே உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். சக ஊழியர்களுடைய குறையை மட்டும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கண்டுக்காதீங்க. இந்த நேரம் பிரச்சனையை தீர்க்க தான் நீங்கள் பார்க்கணும். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் வியாபாரம் பொறுத்த வரைக்குமே சாதகமாக அமையும். நயமாக பேசுறது மூலமா வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். பேச்சில் கொஞ்சம் இன்னுமே இனிமை கூட்டிக்கங்க. இது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். வேலையில கவனமாக இருக்கணும். தினமுமே அன்னன்னைக்கு என்னென்ன வேலை செய்கிறீங்களோ அதில் முழு கவனம் செலுத்திட்டாரு பாருங்க. மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு பெரிய கஷ்டமுமே இல்லை. வேலை பார்க்குற இடத்துலையுமே கொஞ்சம் பொருட்களை எல்லாமே கவனமாக கையால் பாருங்க, பாதுகாப்பாக வைக்க பாருங்க. இந்த விஷயத்தை கடைபிடிச்சிட்டு வந்தாலும் இந்த நேரம் உங்களுக்கு சாதகம் தான். உத்திராடம் ஒன்னாம் பாத உடையவங்களுக்கு குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனை நீங்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. கணவன் மனைவிக்கிடையே உறவு சிறப்பாக இருக்குது. பிள்ளைகள் மகிழ்ச்சி அடைஞ்சு பிள்ளைகளுக்கு உண்டான தேவையான விஷயத்தை வாங்குவீங்க. காரிய அனுகூலம் உண்டாகும். மனசுல இருக்கக்கூடிய கவலையை நீக்குங்க போதும். குரு பகவானை வியாழக்கிழமை நாட்களை வணங்கிட்டு வந்தீங்கன்னா எல்லா கஷ்டமும் நீங்கும். அன்றைய தினங்களில் மஞ்சள் நிற ஒரு உடை அணிய பாருங்க. அப்படி முடியலைன்னா ஒரு கைக்குட்டையாவது மஞ்சள் நிறத்துல வாங்கி வச்சுக்கோங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மாணவர்களுக்குமே இந்த நேரம் சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குது. ஏழை குழந்தைகளுக்கு உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஏழை குழந்தைகளுக்கு கல்வி உதவி சம்பந்தமாக நீங்கள் உதவி செஞ்சாலுமே நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த மாத காலகட்டங்களில் இந்த திங்கள் வெள்ளிக்கிழமை நாட்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாட்கள்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.